நான் இதை மீறி நான் வேறு எதுவும் என்னால் சொல்லவும் முடியாது. ஏன்டா அதுக்கு முன்னாடி என்னோடய லைஃப் ஒன்று இருந்துச்சு. கண்டிப்பாக சுசீந்திரன் மூலமாக எல்லா இயக்குநர்களும் என்னை நல்ல இடத்துக்கு கொண்டு வந்து வச்சாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி இப்படி ஒரு இடத்துல கொண்டாந்து என்னை வச்சுருக்காருன்னா அவர் என் மேலே வச்சுருக்க நம்பிக்கை, அது சாதாரண நம்பிக்கை இல்லை. அவர் கூப்பிட்டாருன்னா எல்லோரும் வரக்கு ரெடியாக இருக்கிறப்ப என் மேலே நம்பிக்கை வச்சு விடுதலைங்கிற ஒரு படத்தை கொடுத்து இன்றைக்கி இத்தனை மீடியா முன்னாடி இவ்வளவு ஒரு பெரிய படத்தில் கொண்டாந்து என்னை வச்சுருக்கிறப்ப, அது அந்த ஏவி நான் இப்போ தான் பார்க்குறேன். மதியானம் என்கிட்ட கேட்டேன், அதை காட்டவே மாட்டேன்ட்டார். இல்லை நீங்கள் அங்கே வந்து பாருங்கள், அந்த அங்கே வந்து பாருங்கன்றாரு. உட்காந்து பார்க்கப்ப எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே, ரொம்ப சந்தோஷங்கண்ணே. அதே நேரத்தில் பெரிய பொறுப்பை கொடுத்துருக்கீங்கண்ணே. கடவுள் புண்ணியத்தில் ஒன்றுமே இல்லாமல் வந்து எதுவுமே இல்லாமல் அங்கங்கே எங்கிட்ட ஓடி ஏதோ படுத்து கிடந்து ஏதோ பெயிண்ட் அடித்து அடிச்சு கடிச்சு பிடிச்சி எங்கிட்ட வந்துட்டேன். வந்து சக்திக்கு மீறி சம்பாரிச்சிட்டேன் சினிமா மூலமாக. போதும்ண்ணே, இதுக்கு மேலே நீ என்ன எனக்கு நான் பிடிச்ச படங்கள் பண்ணால் போதும்ண்ணே. படத்தை நான் அதிகமாக சம்பாதிக்க அவசியமே இல்லைண்ணே. அதனால் அப்பப்போ எனக்கு பிடிச்ச படங்களை சர்வே பண்ணுற அளவுக்கு என்னை இந்த கலைத்தாய் இறைவன் என்னை வச்சுருந்தா அதுவே எனக்கு ஒரு பெரிய பாக்கியம்னு நான் நினைக்கிறேனே. ரொம்ப சந்தோஷங்கண்ணே. எல்ரெட் குமார் அண்ணே, அண்ணன் சொல்கிறான், வெற்றிமாறன் சொன்ன மாதிரி அவரை பற்றி சொல்ல தேவையில்லை. ஒரு அது ஒரு தொழிலாக பார்க்காம ரொம்ப பிடிச்ச ஒரு பேஷனாக அதை அதுக்காக எவ்வளோ வேணாலும் மெனக்கெடுறாரு, எவ்வளோ தூரத்துக்கும் போவார். இப்போ கூட இங்கே பேசிக்கிட்டு இருக்கிறப்ப இந்த படத்துக்கு என்னெல்லாம் மெனக்கடணும் அப்படின்ட்டு ஏகப்பட்ட அந்த எக்யூப்மெண்ட்ஸ் பேரெல்லாம் சொன்னார். பட் எனக்கு எதுவுமே தெரியலை. சிரிச்சுக்கிட்டே சூப்பர் கண்ணே, சூப்பர் கண்ணே, சூப்பர் கண்ணே, ஆமாண்ணே ஆமாண்ணே, அதை விடக்கூடாதுண்ணே, அந்த அந்த எக்யூப்மெண்ட்ஸை விட்டுறக்கூடாதுண்ணே அப்படின்னு சொன்னேன். எங்கேயாவது ஒரு இடத்துல என்ன எக்யூப்மெண்ட்ஸ் கேட்டிருந்தாருன்னா வண்டி பிரேக் ஆகிருக்கும். சரி, எப்படியோ படத்துக்குள்ளே கொண்டு வராருல, அதனால ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு எனக்கு. அதே அவருக்கு பிடிச்ச அதை அதை விடவே மாட்டார். இந்த ஏவிக்கு அவ்வளோ மெனக்கெட்டிருக்காரு. ரொம்ப ரொம்ப நன்றி. திருப்பியும் இதான் நியாயமும் கூட. ஒரு விடுதலைங்கிற படத்து மூலமாக வந்து இவ்வளோ பெரிய எனக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து மறுபடியும் நான் உங்கள் படத்துக்குள்ளே வந்து நிற்கிறேன், இதுதான் எனக்கு ஒரு மிகப்பெரிய நியாயமும் கூட. ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. இதை விட எனக்கு வேறு சந்தோஷம் எதுவுமே இல்லை. திருப்பி உங்ககிட்டயே வந்து நினைக்கிறது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷங்கண்ணே. அதுக்கும் வெற்றி தான் காரணம் என்னென்னா, விடுதலைக்கு அப்புறம் கருடனும் அதுவும் எனக்கு வெற்றிமாறன் மூலமாக அவருடைய பங்களிப்பு நிறைய நிறையா இருந்துச்சு. அண்ணன் எனக்கு ஒரு நல்ல ஒரு கூடவே இருந்தாங்க, எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. எதுவாக இப்போ நான் நான் பண்ணிகிட்டு இருக்க மாமன் கூட அந்த கதையை போய் நான் அண்ணன்கிட்ட சும்மா எப்பயுமே சொல்லுவேன். சொல்கிறப்ப ஓகே சொல்லி இந்த கதை நல்லாயிருக்கு, இன்றைக்குள்ள சூழலுக்கு இப்படி ஒரு ஃபேமிலி இது இப்படி ஒரு கதை கண்டிப்பாக தேவை, எல்லாத்துக்கும் பிடிக்கும். சில விஷயங்கள் இப்படி இப்படி இதை எடுத்துக்கிட்டு பண்ணால் கண்டிப்பாக இதுவும் நல்லா வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் வந்து நான் குமார் சார்கிட்ட சொல்லி, இயக்குனர் பாண்டி பிரசாந்த் பாண்டியத்தை சொல்லி அந்த ப்ராஜெக்ட் வந்து இன்றைக்கி ரொம்ப சூப்பராகவே ரொம்ப நல்லாவே வந்திருக்கு. நான் எப்பவுமே அண்ணன் கூட இருந்துக்கிட்டே இருக்காங்க. மதிய அண்ணன் வெற்றிமாறன் ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்துருக்கேன். ஒரு ஒரு நல்ல ஒரு சின்சியரான ஒர்க்கர்ஸ் அவர். அவரை நான் பார்த்துக்கிட்டே இருந்திருக்கேன். இப்போ அதே மாதிரி அவங்க சொன்ன மாதிரி இந்த கதையை ரெடி பண்ணிவிட்டு அவங்களுக்குள்ளே இவ்வளோ இது நடந்துகிட்டே இருந்திருக்கு ரொம்ப ரொம்ப நாளாகவே. சமீபத்தில் என்னை கூப்பிட்டு இந்த கதையை சொல்லிவிட்டு அதே நேரத்தில் நீங்கள் தான் நல்லா இருக்கும்னு வெற்றி சார் சொன்னார் அப்படின்னு சொன்னார். குமார் சாரும் எல்ரெட் குமார் சாரும் சொன்னாங்க அப்படின்னு சொன்னார். அப்படின்னு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு இன்றைக்கி ஒரு சூப்பர் கதையில் கொண்டு வந்து என்னை உட்கார வச்சுருக்காரு. ரொம்ப ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க. காரணம் இன்னொன்று, இந்த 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 உலகம் வந்து உண்மைக்கே நான் மதுரையில் தான் இருக்கேன், ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்கேன். நமக்கே தெரியல இப்படி ஒரு கேம் இருந்திருக்குன்றது தெரியவே இல்லை. எந்த அளவுக்கு நம்ம ஜல்லிக்கட்டை வந்து ஜல்லிக்கட்டுக்காக நம்ம போராடணுமோ, நம்மளுடைய கலாச்சாரத்துக்காகவும் நம்முடைய ஒரு வீரத்துக்காகவும் நம்ம போராடணுமோ, அது அப்படியே இந்த படத்தில் அது தரையில் நடந்துச்சு, இது கடலில் நடக்குது. கடலில் அந்த அலைகளோட மல்லு கட்டிக்கிட்டு அந்த இயற்கையோட போராடிக்கிட்டு உயிரை வந்து ஒரு பெருசாகவே நினைக்காம உயிரை பணைய வச்சு ஒருவேளை திரும்பி கூட போயிடலாமா அப்படின்ட்டு நினைக்கிற நேரத்தில் விட சொல்கிற நேரத்தில் விட மீண்டும் அந்த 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 வீரத்தை வீரத்துக்கு முன்னே வீரமாக விளையாட்டுன்னு உள்ளே இறங்கி அப்படி ஒரு விளையாண்டுட்டு இருக்க இந்த விளையாட்டை இதை வந்து படமாக கொண்டு கொண்டு வந்து மக்கள் முன்னாடி காமிக்கணும் அப்படின்னு நினச்சிருக்காரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க, அதுக்கு வாழ்த்துக்கள்ங்க. அதே அத்தனை பேருக்கும் இந்த மேடை மூலமாக எங்கள் படம் ஆரம்பமே உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லி நாங்கள் ஆரம்பிக்கிறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சத்யராஜ் சார் இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு மகுடமாக நான் நினைக்கிறேன். சார் உள்ளே வந்தது ரொம்ப சந்தோஷம் சார். உங்களுடைய வீடியோ பார்த்தேன் சார், ரொம்ப மகிழ்ச்சி சார். அது ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு நடிகனுக்கும் சும்மா ஒரு நடிகனாக நம்ம மட்டும் இருந்தால் பத்தாது, அது கூட ஒரு இயக்குனர், கேமராமேன் இப்படி எல்லாமே சப்போர்ட்டாக எப்படி இருக்காங்களோ அதே ஒரு நடிகர்கள் நல்ல நல்ல நடிகர்கள் உள்ளே இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. எனக்கு கரெக்டாக சத்யராஜ் சார் கிடச்சாரு சார், ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார்.
அவர் சொன்ன மாதிரி பல போராட்டத்துக்கு அப்புறம் எனக்கு ஒரு பெரிய கிஃப்ட் கொடுத்துட்டாரு மதியனே. நான் கருடனுக்கு அவ்வளோ மெனக்கட்டேன், ஏதோ ஏதோ சொன்னாங்க, எப்படியாவது நீங்கள் நீங்கள் ஜிவி சார்கிட்ட பேசுங்க பிரதர்கிட்ட அப்படின்னு. அப்புறம் ஓகே, அது ஏதோ சொல்ல மிஸ் ஆயிடுச்சு. மாமன் படத்துக்கு அவ்வளோ மெனக்கட்டேன், குமாரண்ணிட்ட அவ்வளோ கெ கெஞ்சி கேட்டேன், அண்ணன்னு ஓகேண்ணே ஓகேண்ணே நல்லா போயிட்டுருக்கேனே, ஸ்மூத்தாக போயிட்டுருக்கேனே, ஓகே நாளைக்கு சொல்லிடுவோம் அப்படின்னு அப்படி அப்படியே சொல்லி ஷூட்டிங் வரைக்கும் போயிட்டாங்க. கடைசி வரைக்கும் எங்கடான்னு கேட்டீங்கன்னா இல்லை ஜிவி இல்லை அப்படின்னு இன்னொரு நண்பர் சொன்னாங்க. அவர் சூப்பராக பண்ணியிருக்காரு. பட் எனக்கு கிடைக்கல. இந்த படத்துக்கும் நான் மதியம் கேட்டேன் உள்ள அண்ணே இந்த நம்ம ஒரு அந்த ஒரு இன்டர் பிளாக் சீன் சொன்னீங்க பார்த்தீங்களா, அது ஒரு நிமிஷங்க, அதெல்லாம் நீங்கள் கதையேன்னு சொல்ல வேண்டாம், அதை என் அண்ணன்கிட்ட போயிட்டு வந்து சொல்ல ஓகே ஜிவி பிரதரை பார்த்தீங்களா என்ன சொன்னார்? இல்லை நான் ஈவினிங் ஏழு மணிக்கு வர சொன்னார். ஓகே நான் இங்கேயே உட்காந்துருக்கேன் அப்படின்னு. அண்ணே நீங்கள் போகணே கண்டிப்பாக நல்லதே நடக்கும்ன்றார். எனக்கு ஒன்றுமே வேணாம், ஜிவி பிரதர் எப்படியாவது ப்ளீஸ், அதுக்கு மீறி முடியலன்னா சொல்லுங்கள், நானும் கூட வந்து பேசி பார்க்குறேன். இப்போ அவங்க சொன்ன மாதிரி யார் சாமி நீங்கள், என்னங்க அந்த ஏவிக்கு இப்போ இப்படி போட்டிருக்காங்க, இப்போ ரெண்டு நாள் தான் அப்படின்றாங்க. அந்த ஏவி மிரட்டிட்டார் உண்மைக்கு. எனக்கு உட்காந்து பார்க்குறப்போ ஒரு படத்தை நடித்து முடிச்சுட்டு வந்து உட்காந்து பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அது ஒரு சின்ன இது மிரட்டி விட்டீங்க. இதுதான் பிரதர் ஆசைப்பட்டேன், நான் இல்லை எல்லாருமே ஆசைப்பட்டது இதுக்கு தான் பிரதர். நீங்கள் உள்ளே வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பிரதர். எனக்கு ஹீரோயின் எல்லாத்துக்குமே சேலஞ்சு தான். பட் இருந்தாலும் அந்த கதையை கேட்டு எனக்கு எனக்கு ரோல் தான் முக்கியம், அந்த கேரக்டர் அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்தீங்க பாருங்கள். உண்மைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு. இந்த படம் ஒரு மிக ஒரு மிகப்பெரிய ஒரு படமாக ஒரு பதிவாக உங்களுக்கு நான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்த அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் சொல்கிறேன், வெற்றிமாறனே ரொம்ப நன்றிங்கண்ணே. Thank you.
நான் இந்த படத்தில் இன்வால்வ்டு கிரியேட்டிவான்னு எனக்கு தெரியும். கிரியேட்டிவ் ப்ரொடியூசர்ன்ற டைட்டிலோட இன்வால்வ்டுன்றது இப்போ தான் தெரியும் எனக்கு, நீங்கள் வந்து தான் தெரியும். ஆம், மதி வந்து is a very a man with a lot of self respect. எப்படின்னா uh, எதையுமே வந்து he doesn't take it for granted. அவங்க வீட்டில் வந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து அவன் இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஆசை. ஆஹ் அதனால இன்ஜினியரிங்க்கு ஜாயின் பண்ணி நாலு வருஷம் காலேஜ் போனான். ஆஹ் அதுக்கப்புறம் சினிமாவுக்கு போகணுன்னப்போ நீ டிகிரி வாங்கினா போகலாம். எத்தனை அரியர்ஸ் இருந்தது அப்போ? ஓகே, மொத்தமாக பத்து அரியர்ஸ் இருந்தது. சரி, நான் முடிச்சா போகலாமா அப்படின்னு கேட்டப்போ போ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அதே அந் அந்த வித்தின் the fourth year அந்த எல்லா அரியர்ஸும் கிளியர் பண்ணிட்டு இப்போ நான் சினிமாவுக்கு போகிறேன். ஓகே, சரி. He could have come and uh, asked me to work with him.
அப்போ என் கூட வேலை செய்கிறேன்னு சொல்லி சொல்லியிருந்திருக்கலாம் அவர். ஆனால் அப்படி சொல்லலை. ஒரு படம் வெளியே போய் வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து, அண்ணா ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்கேன், அதை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அதை நான் நல்லா எடுத்திருந்தேன்னு உங்களுக்கு ஃபீல் பண்ணால் என்னை நீங்கள் சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். அந்த ஃபில்ம் வந்து, அந்த ஷார்ட் ஃபிலிம் அது பொல்லாதவன் முடிச்சு அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் டைம்னு நினைக்கிறேன். ஜிவி ஸ்டுடியோவில் தான் நானும் ஜிவியும் தான் பார்த்தோம். பார்த்துட்டு எனக்கு பிடிச்சிருந்தது, நல்லா இருந்தது. அதில் ஆண்ட்ரூ நடிச்சிருந்தார். ஆண்ட்ரூ நான்லாம் ஒன்றா ஒர்க் பண்ணியிருக்கோம், அவர் நடிச்சிருந்தார், பிடிச்சிருந்தது. அப்போ நான் சொன்னேன், சரி எனக்கு பிடிச்சிருக்குப்பா, நீ வந்து ஒர்க் பண்ணு அப்படின்னு. அதுக்கப்புறம் he work with me Aadukalam. ஆடுகளம்ல வந்து எப்படி விக்ரம் சுகுமாரன் வந்து ஸ்கிரிப்ட், டயலாக், ஷூட்டு அண்ட் டப்பிங்கில் ஒர்க் பண்ணாரோ, அது மாதிரி வந்து மதி வந்து எடிட்டிங் அண்ட் போஸ்ட் ப்ரொடக்ஷன். இவங்க கான்ட்ரிபியூஷன் இல்லைன்னா அந்த படம் what it is டுடேன்றது அது அது அவங்களோட கான்ட்ரிபியூஷனால தான் அது இன்றைக்கி என்னவா அது வந்து சேர்ந்ததோ அது வந்து சேர்ந்தது. அந்த அளவுக்கு டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஒரு பர்சன். பேசும்போது, சார் நான் நல்ல நல்ல பையனாக இருக்கான் சார், ஏதாவது ஸ்கிரிப்டு அப்படி ஒரு நல்ல ஒப்பீனியன் இருக்குது அப்படின்னும் போது, அப்போ Mathi was working for his film. அப்போ இந்த ஐடியா எனக்கு சொன்னப்போ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப நல்லா இருக்குது. Because இந்த மாதிரி ஒரு வேர்ல்டுக்குள்ளே இங்கே இருக்கு. அதில் அந்த அந்த இவங்க அந்த அந்த அவர் ஒருத்தர் சொல்கிறாரு இல்லையா, இப்போ எப்படி நிலத்தில் இருக்கவங்களுக்கு ஜல்லிக்கட்டோ அது மாதிரி எங்களுக்கு இந்த பாய்மர படகு போட்டி. இப்போ நம்ம இங்கே இருக்கோம், நம்ம மக்களில் ஒரு ஒரு ஒருத்தருக்கு வந்து இப்படி ஒரு விளையாட்டு இருக்குது, இப்படி ஒரு ஸ்போர்ட் இருக்குது, அது அவங்க வாழ்க்கையோட அவ்வளவு முக்கியமான ஒரு அங்கமாக இருக்குது, ஆனால் நமக்கு தெரியலை. அப்போ இந்த மாதிரியான ஒரு ஒரு வேர்ல்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணி இப்படி ஒரு ஸ்டோரி சொல்லணும்னு நினைக்கிறது வந்து எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது. I thought it's a very good idea to explore further, நீ அதை இன்னும் ஒர்க் பண்ணு அப்படின்னு சொன்னேன். அப்போ he had அந்த அந்த பேக்ரவுண்டில் கொஞ்சம் டெவலப் பண்ணி ஒரு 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 கான்செப்டாக சொன்னப்போ நான் ப்ரொடியூசர்கிட்ட சொன்னேன், சார் உங்கள் வேர்ல்டு உங்கள் வேர்ல்டுக்குள்ளே ஒரு கதை இருக்குது சார், கதை சொல்கிறாங்க சார், நீங்கள் கேளுங்க அப்படின்னு. அது I think அந்த விடுதலை கிளைமேக்ஸ் ஷூட்டிங் ஸ்பாட்லேயே ஏதோ பேசணும்னு நினைக்கிறேன். அந்த அந்த இடத்துல சொன்னேன். அப்புறம் லைன் சொன்ன உடனே அவர் சார் சூப்பராக இருக்குது சார் அங்கேருந்து தென் அதுக்கப்புறம் அவங்க அது அப்படியே அந்த ஜேர்னி அப்படி போக ஆரம்பிச்சிருச்சு. And I'm very happy that it happen. இப்போ இதில் இருக்கிற டீம், கதிர் பற்றி சொல்லணும்னா, மற்றவங்களை எனக்கு பர்சனலாக தெரியாது, அஃப்கோர்ஸ் ஜிவி தெரியும். கதிர் பற்றி சொல்லணும்னா, One of the few cinematographers who can contribute creatively in script writing. Script ஸ்டேஜ்லேயே வந்து அவரால் வந்து க்ரியேட்டிவாக கான்ட்ரிபியூட் பண்ண முடியும். நான் நான் வந்து வடசென்னை கதையை ரொம்ப வருஷமாக ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து எல்லாருக்கும் சொல்லுவேன், பார்க்குற எல்லாருக்கும் சொல்லுவேன். அப்போ ஒரு தடவை அவர்கிட்ட சொன்னேன், ஏர்லி டேஸில், பொல்லாதவனுக்கு முன்னாடியா பொல்லாதவனுக்கு அப்புறமா தெரியல, ஏதோ ஒரு டைமில் சொன்னேன். அப்போ சொன்னேன். சொன்னப்போ என்கிட்ட சொன்னார், இந்த கதை இந்த கதையில் சந்திரா தான் ஹீரோ அப்படின்னாரு. சந்திரா மேலே தான் இந்த கதை இருக்குது அப்படின்னாரு. அந்த அதாவது சந்திரா மேலே கதை இருக்குன்றதை கண்டுபிடிக்கிறதே வந்து ஒரு பெரிய இதுதான். ஸோ அப்போ அப்போ ஒரு ஸ்கிரிப்டுக்குள்ளே அவரால் வந்து அவ்வளோ க்ரியேட்டிவாக கான்ட்ரிபியூட் பண்ண முடியும். ஒரு ஒரு கோ ரைட்டராகவும் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சினிமாட்டோகிராஃபர் இருக்கிறது மதிக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும்.
இந்த ஐடியாவாக பார்க்கும்போதே மதி வந்து எனக்கு வெற்றி மூலியமாக தான் பழக்கம். ஆடுகளம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் நினைக்கிறேன். அதுலேருந்து ஒரு பதிமூணு பதினாலு வருஷம் மதி எனக்கு பழக்கம். ஸோ I always ஒரு எப்படி சொல்கிறது, இந்த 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 காலேஜ்லேருந்து வந்த ஒரு பிரைட் ஸ்டூடெண்ட் அப்படின்னு நம்ம நினைக்கிற மாதிரி எனக்கு எனக்கு வெற்றிகிட்டேருந்து வந்த ஒரு பிரைட்டான ஒரு எனர்ஜியாக நான் மதியை பார்ப்பேன். அண்ட் அந்த ஒரு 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 ஃப்ரெண்ட்ஷிப் இருந்துகிட்டே இருந்திருக்கு. So I'm very very happy to work with him again. And நான் லாஸ்ட்டாக தான் இந்த படத்துக்குள்ளே ஆட் ஆனேன். I think ஒரு டென் டேஸ் முன்னாடி தான் இந்த படம் வந்து கமிட் ஆனேன். அதுக்குள்ளே ரெண்டு நாளில் மியூசிக் பண்ணணும் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. குட் பேட் அக்லி படமே நான் முப்பது நாளில் முடித்தேன். அந்த மாதிரி பத்து நாள் கொடுத்து முடிக்க சொன்னாங்க. So I am very happy to be associated again with Mathi. Of course Vetri வந்து எனக்கு என்னுடைய மூணாவது படம் வந்து வெற்றி ஃபர்ஸ்ட் ஃபிலிம். சொன்னாங்க ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு இருபது வருஷ journey with each other and we've grown with each other. So I'm very very happy to work with Vetri. Elred sir வந்து ரொம்ப ஸ்பெஷல். அவர் வந்து டூ தௌசண்ட் டென்னில் அவரோட ஃபஸ்ட்டு டைரக்ஷன் வந்து நான் மியூசிக் பண்ணி கொடுத்தேன். இன்ன வரைக்கும் அந்த சாங்ஸ் வந்து ஒரு மெமரபுளாக இருக்குது. அதனால் ஒரு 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 பாட ஒரு படத்துக்கு வந்து ஒரு சாங் வந்து டைம் தாண்டி நிற்கும். அந்த மாதிரி அவருக்கு சில சாங்ஸ் அந்த படத்தில் அமைஞ்சது. So I'm very very happy to work with Kiran sir. சொன்ன மாதிரி பதிமூணு வருஷம் கழித்து ஞாபகம் வச்சிருக்கு கூப்பிட்டுருக்காரு. ஸோ கிரண் சார் கூடயும் ஒர்க் பண்ணுறது ரொம்ப ஹாப்பி. மயக்கம் என்ன வந்து நானும் கிரண் சார் சேர்ந்து ஒர்க் பண்ணோம், திருப்பி ஒர்க் பண்ணுறோம். கதிர் வந்து எனக்கு எஸ்ஆர் கதிர் வந்து அவர் அவர் ட்ரையிங் பீரியடில் இருக்கும்போது நான் ஃபஸ்ட்டு படம் பண்ணும்போதுலேருந்து எனக்கு பழக்கம். ஸோ எனக்கு சுப்பிரமணியபுரம் தமிழ் எம்ஏ வந்து ரொம்ப பிடிக்கும் அவர் work. And first time I think நாங்கள் சேர்ந்து வேலை செய்கிறோம். So I'm very very excited. Soori sir, actually நாங்கள் பெருசாக மியூசிக்காக நாங்கள் எந்த படமும் வேலை செய்யலை. அப்புறம் ஒரு ஹீரோ ஆனதுக்கப்புறம் கருடன் பண்ண வேண்டியது மிஸ் ஆச்சு, மாமன் பண்ண வேண்டியது மிஸ் ஆச்சு, அப்புறம் மண்டாடியில் தான் எல்ரெட் சார் மூலமாக இது நடந்திருக்கு. ஸோ சேர்றோம். ஸோ டெஃபினட்டாக சூரி சார், எங்களுக்கு ஃபஸ்ட் தீமே வந்து அவர் வந்து ஃபஸ்ட்டு இந்த படத்தில் எது இருந்தாலும் ஃபஸ்ட்டு அவர் கேட்குறது வந்து மியூசிக் பற்றி தான் கேட்குறாரு. எப்படி வந்திருக்கு, அஹ் நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் அப்படின்னு. எனக்கு ரொம்ப ப்ரெஷராக இருக்குது சூரி சார். அதனால் உங்க நீங்கள் வரும்போதெல்லாம் பார்த்து மியூசிக் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறது. அப்புறம் I would like to wish the best for all the actors, Mahima, Suhas, Ravindra and all of them, editor Pradeep and then the costume designer Azhar. Azhar வந்து அவர் என் கூட தான் லான்ச் ஆனார் கோரியோகிராஃபராக. And best wishes to and the child actor, அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ ஒரு ஒரு டெஃபினட்டாக ஒரு நோட்டபிள் ஃபிலிமாக ஒரு எனர்ஜியாக இருக்கும் Mandaadi. I'm really looking forward and thanks to Mani and Rekha also. And then I think எங்கள் ஆல்மோஸ்ட் வெற்றியோடைய எல்லா டீமுமே எங்கள் எங்கள் இந்த படத்தில் இருப்போம்னு தான் நினைக்கிறேன். So best wishes. I I wish the best for the film and உங்கள் எல்லாருடைய சப்போர்ட்டும் கொடுங்க. Thank you.
ஆனால் நான் அது ஒரு சேலஞ்சாக தான் சார் எடுக்கிறேன். ஏன்னா சார் வந்து ஃபஸ்ட்டு வீடியோ காலில் சப்ஜெக்ட் சொன்னார், நரேட் பண்ணார். நான் இமீடியட்டாக எஸ் சொன்னேன். சார் கேட்டார், உங்களுக்கு இது ஓகே தானா அப்படின்னு. நான் சொன்னேன், இல்லை சார், நான் இது ஒரு அஹ், எனக்கு இது ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்குது, எனக்கு பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் சேம் டைமில் எனக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டும் இருந்தது, நர்வஸ்னஸும் இருந்தது. ஏன்னா இந்த கேரக்டருக்கு நிறைய நிறைய லேயர்ஸ் இருக்கும். நான் எப்படி பண்ணுவேன், என்னால் அதை ஜஸ்டிஃபை பண்ண முடியுமா அப்படின்னு அஹ், ரொம்ப ஒரு சந்தேகமாகவே இருந்தது. ஏன்னா ஆர்டிஎக்ஸுக்கு அப்புறம் வந்து ஒரு சின்ன கேப் ஆயிடுச்சு. நான் எல் மலையாளத்தில் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தேன். தமிழில் ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸாக எந்த படமும் சைன் பண்ணல. ஸோ திரும்ப மலையாளத்தில், சாரி, தமிழில் ஒரு படம் பண்ணும்போது அது ஒரு ஸ்ட்ராங் கேரக்டராக ஒரு ஸ்ட்ராங் சப்ஜெக்டில் பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. And I'm very happy that I'm part of this movie. Thank you so much sir for giving me this opportunity and R S Entertainment. Thank you so much sir, L Kumar sir and Soori sir. நான் உங்கள் ஒர்க் ரொம்ப ஃபாலோ பண்ணுவேன் சார். எனக்கு எல்லாரும் சொன்னாங்க, உங்கள் லை உங்கள் ஜேர்னி சினிமாவில் உங்கள் ஜேர்னி வந்து எனக்குமே ரொம்ப இன்ஸ்பைரிங்கான ஜேர்னி சார். உங்கள் கூட ஒர்க் பண்ண போகிறேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. Thank you so much. And Vetrimaaran sir, உங்கள் பேர் வந்து ஒரு படத்தில் அசோசியேட் ஆனாலே அது ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி. எனக்கு இது வந்து உங்கள் பேர் இந்த படத்தில் அசோசியேட்டாக இருக்கிறது, உங்கள் கூட ஒர்க் பண்ண முடிஞ்சது முடி அஹ் நான் நடிக்க போகிறேன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் ஜிவி பிரகாஷ், உங்கள் கூட நான் ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருக்கேன் ஒரு படத்தில். And you're a genius when it comes to music, and I'm I'm very grateful to be part of this movie and to be working with you. And Suhas, Ravindra sir and Sathyaraj sir, நிறைய டேலண்டடான, நிறைய எக்ஸ்பீரியன்ஸ்டான நிறைய artist and the crew and technicians. I will try my best, ஏன்னா இது எனக்கு ஒரு சேலஞ்சாக தான் இருக்க போகுது. அண்ட் கதிர் சார், சார் வந்து எனக்கு ஹீஸ் எனக்கு இண்டஸ்ட்ரியில் பிடிச்ச ஒரு அஞ்சு பேர் யாருன்னு கேட்டிங்கன்னா he'll be one among them. ஏன்னா he is very dear to me and I am very grateful to be working with you again. Thank you so much. I try my best and hopefully it'll come out good. Thank you.
கடல் சீஸ்கேப்பை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு முடிவு பண்ணோம். அப்போ நானும் என்னுடைய நண்பர் தோழர் சதீஷ் அவங்களும் தான் எல்லாம் சுற்றிட்டு இருக்கும்போது எங்களுக்கு கிடச்சது தான் இந்த இந்த களம்.
அதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டர், இப்போ நம்ம ஏவியில் பார்த்ததை தாண்டி ஒன்று இருக்குது. ஒரு நூறு கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சில் ஒரு மக்கள் வந்து இந்த விளையாட்டை வந்து பல நூறு ஆண்டுகளாக தொடர்ந்துட்டு இருக்காங்க. அது உள்ளே போய் பார்க்கும்போது ஒரு ஆச்சரியமான விஷயம் தெரிஞ்சிச்சு. என்னென்னா, அந்த விளையாட்டு தான் அந்த மக்களை பாதுகாக்குன்ற உண்மை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த விளையாட்டை அவங்க விட்டாங்கன்னா அவங்களுடைய வாழ்வாதாரத்தையும் சர்வைவலையும் அவங்க இழந்துடுறாங்க. ஸோ கதைக்கு வந்து அது ஒரு ஒரு வந்து அவங்களுக்கு ஒரு டீசல் தட்டுப்பாடோ இல்லை ஏதாவது ஒரு விஷயம் வந்து கடலில் வந்து அவங்க இன்ஜின் பழுதாகி கடலில் மாட்டிக்கிட்டாங்கன்னா அவங்க திரும்பி வர்றதுக்கான அந்த வலிமையை அந்த இந்த கேம் தான் அவங்களுக்கு தருது. ஏன்னா அந்த கேமில் இன்ஜின் இல்லாமல் விளாட்றாங்க. ஸோ இப்படி தான் லைஃபோட அது மிங்கிளாக இருக்குது. அதனால் நாங்கள் அதை ஒரு பேஸாக எடுத்து அதை ஒரு அதை எடுக்கிறது மூலிமா எனக்கு தான் பெருமையாக இருக்குது. அந்த கேம் வந்து எனக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ண போகுது, அங்கே அங்கே இந்த ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் எவ்வளோ நமக்கு ஹெல்ப் பண்ண பண்ண போகிறாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அடுத்தது நான் தேங்க்ஸ்குள்ளே போயிடுறேன். வெற்றிமாறன் சார், நிறையா பேசிட்டேன், என்ன என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நேற்று நேற்று ஒரு திட்டு வாங்கினேன் அவர்கிட்ட, அதை பற்றி பேசலாம். நே நேற்று சார்கிட்ட வந்து அந்த ஜிவி சார் ஸ்டுடியோவில் வந்து சார் வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சு நான் இந்த வீடியோவை எடுத்துகிட்டு போனேன். திட்டு வாங்குவேன்னு தெரிஞ்சுட்டு தான் போனேன். ஏன்னா வந்து சார் திட்டினாங்கன்னா அது நல்லா இருக்குன்னு அர்த்தம், திட்டாமல் போயிட்டாருன்னா அது யூஸ்லெஸ்ஸாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ ஜிவி சார்லாம் பார்த்தாரு, என்ன இந்த இத்தனை வருஷமாகி திட்டு வாங்கிட்டு இருக்காங்களே. அந்த திட்டில் அவர் கொடுத்த ஒரு இன்புட் தான் இதில் நல்லா இருந்துச்சுன்னா அதுக்கு காரணம் அவர் தான். ஸோ நீங்கள் என்னை எப்பயுமே திட்டிக்கிட்டே இருக்கணும், நான் திட்டு வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். எத்தனை வருஷமாக இருந்தாலும் அது தொடரணும். ப்ரொடியூசர் சார், எல்லாத்த விட கதையை மேலே வச்சு பேசுகிற, பார்க்குற, செயல்படுத்துகிற ஒரு ப்ரொடியூசர் தான் எங்கள் எல்ரெட் சார். நம்ம வேலை கரெக்டான ஒரு கதையை வந்து சொல்லிட்டோம்னா அதுக்கப்புறம் வெண்டிங் மிஷின் மாதிரி கேட்டது வந்துக்கிட்டே இருக்கும். ஜென்ரலாக இந்த ஸ்டோ இந்த ஸ்கிரிப்டில் டைரக்ட் பண்ணும்போதெல்லாம் அந்த காம்ப்ரமைஸ்ன்ற வார்த்தையை வந்து டேரக்டர்ஸ்க்கு சொல்லுவாங்க. பட் உண்மையாலுமே ப்ரொடியூசரை அவர் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டாங்க. ஸோ ஒன்று சொல்லிட்டோம்னா அது வந்து அவருக்கு நம்ம கரெக்டாக எடுத்து கொடுத்துடணும். அப்போது ஸோ அந்த உங்களுடைய அந்த ஒரு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை கூட இருந்து பார்க்குறது வந்து ஒரு எனக்கு ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுத்துச்சு. ஸோ அண்ட் இன்றைக்கி நீங்கள் எப்படி ஒரு சினிமாவில் சரி இல்லை மக்களில் சரி ரீச் ஆகிருக்கீங்கிறத வந்து நாங்கள் கண்கூடாக பார்த்தோம். இப்போ ரீசெண்டாக நாங்கள் எங்களுக்கு ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கோம் ராம்நாட்டில் இந்த படம் எடுக்கிறதுக்கு. அங்கே வந்து ரொம்ப உரிமையாக காலையில் வந்து டெய்லி கதவை தட்டுறாங்க, சின்ன சின்ன பசங்க வராங்க, வந்து உரிமையாக கேட்குறாங்க, சூரி இருந்தாலும் கொஞ்சம் வர சொல்லுங்கள், நான் ஃபோட்டோ எடுக்கணும்.
அந்த உரிமை அதுதான் வந்து உங்களுக்கு அவங்க சொல்கிறதும் அதுதான், எங்களுக்கு அவ நாங்கள் அவரை அப்படி தான் பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அண்ட் இந்த படத்துக்கு வந்து நீங்கள் தயாராகிற விதம் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது. ஒரு ஃபோட்டோ ஷூட்டுக்கு நீங்கள் வந்து நின்னது, அந்த தாடி வச்சுக்கிட்டு வளர்ந்து நின்னது, அப்புறம் இதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் உடம்பை வந்து தயார் பண்ணிக்க போகிறதும் வந்து எனக்கு ஒரு பெரிய கிஃப்ட்டுன்னு நினைக்கிறேன். அண்ட் அப்புறம் ஜிவி சார், எனக்கு ஃபஸ்ட் படத்தில் வாய்ப்பு கொடுத்தீங்க, மறக்கவே முடியாது. ஸோ எப்பயுமே எந்த வாய்ப்பு கிடைச்சாலுமே நீங்கள் அதில் உள்ளே இருக்கணும்னு ஒரு ஆசை வந்துகிட்டே இருக்கும். அது வந்து எப்படின்னா, ஒரு ஃப்ரெண்டு வந்து நம்ம கூட இருந்தாங்கன்னா நமக்கு எவ்வளோ சப்போர்ட்டிவாக இருக்குமோ அது மாதிரி எனக்கு நீங்கள் ஒரு ஃப்ரெண்ட், ஒரு பிரதர். ஸோ இந்த படத்தில் நம்மளோட ஜேர்னி தொடருது. அண்ட் சுஹாஸ் தெரியும், அதனால் ஃபீமேல் ப்ரோட்டகனிஸ்ட்டாக அவங்கள இதில் நான் welcome பண்ணுறேன். And Kiran sir, S R Kathir sir, sir ரொம்ப நன்றி. எல்லாரும் சொல்லிட்டு thank you so much.
And எங்களோட மூவிஸ் வந்து கண்டினியூஸாக சப்போர்ட் பண்ணுறதுக்கு அண்டு நல்ல விஷயங்களை வந்து பெருசாக சொல்லியும் தவறுகள் இருந்தால் அப்பப்போ நீங்கள் சொல்கிறதையும் நாங்கள் கேட்டுக்கிட்டு அப்பப்போ சரி பண்ணி இது வரைக்கும் ஒரு ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். I think almost fifteen to twenty years சம சினிமாவில் சர்வே பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா ஆஸ் அ ப்ரொடியூசராக சர்வே பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா பட் எனக்கும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ், நல்ல டீம் அப்பப்போ சினிமாவிலேருந்து எனக்கு வந்துகிட்டே இருக்காங்க. அஹ் அதுக்கு thank God. First இந்த ப்ராஜெக்ட் பற்றி சொல்லணுன்னா, ஆக்சுவலாக வந்து அஹ், இந்த ப்ராஜெக்ட் வந்து ஃபஸ்ட்டு நான் ஃபஸ்ட்டு thanks சொன்னால் ஜிவி பிரகாஷ். ஏன்னா அஹ், முப்பொழுதும் கற்பனையில் ஒர்க் பண்ணும்போது அவரோட ஸ்டுடியோவில் அடிக்கடி போகும்போது வெற்றி சார் வந்து ஆடுகளம் ஒர்க் பண்ண வருவாங்க. அவர் தான் சார் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணது. அப்போ இருந்து எங்களுக்கு ட்ராவல். இன்ஃபேக்ட் வடசென்னை நான் பண்ண வேண்டிய படம். அது மாதிரி அப்பப்போ நாங்கள் படம் பண்ணணும் பண்ணணும்னு பேசிகிட்டு இருப்போம். எங்களுக்குள்ளே ஒரு நல்ல ஒரு ரேப்போ இருந்தது. அண்ட் கான்ஸ் ஃபெஸ்டிவலில் ஒரு I think ஒரு ஒன் வீக் ஒன் ஹவர் விடுதலை நடந்தது. என்ன விடுதலை வந்து ரொம்ப முக்கியமான படம் எனக்கு. ஏன்னா அது வந்து என் எங்கள் சர்க்கிள் இருந்தவங்களுக்கு தெரியும். பர்சனலாகவே எனக்கு லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் பண்ண படம். பிஸ்னஸ் வைஸ் நிறைய விஷயங்கள் நான் என்னை மாற்றிக்கிட்ட படம். ஸோ அது ஒரு படமாக மட்டுமே பார்க்காம அதுலேருந்து நான் இன்ஹெரிட் பண்ண பண்ணிக்கிட்ட விஷயங்கள் நிறைய. என்ன அண்ட் அந்த அந்த டீம் வந்து அதுக்கப்புறம் எனக்கு வந்து அஹ், அந்த விடுதலை வந்து சொல்லிக் கொடுத்த நிறைய விஷயங்கள் வந்து ஆக்சுவலாக அதுலேருந்து மறுபடி அனதர் ஜேர்னி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
விடுதலை படத்தப்போ வந்து ஷூட்டில் இருக்கும்போது சார் வந்து ஒரு நாள் என்கிட்ட, சார் மதிமாறன் ஒரு ஸ்கிரிப்ட் வச்சுருக்காரு, அது உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னாரு. என்ன சார் ஸ்கிரிப்ட் அப்படின்னா, அது கோஸ்டல் சைடில் உள்ள ஸ்கிரிப்டு அப்படின்னா. Because நானும் வந்து கோஸ்டலில் ராமேஸ்வரம் தங்கச்சிமடம்னு ஒரு ஊர்லேருந்து தான் வந்திருக்கேன். ஸோ சரி கேட்போம் சார் அப்படின்னு நானும் கேஷுவலாக தான் முதல்ல சார் சொல்கிறார் கேட்போம் அப்படின்னு தான் கேஷுவலாக கேட்க ஆரம்பித்தேன். பட்டு அது கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, எப்படி இந்த ஒரு பர்டிகுலர் ஏரியாவை தமிழ் சினிமா தொடாமே விட்டு வச்சுருந்தாங்க அப்படின்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா because அந்த ஒரு ரேஸ், அந்த செயில் போட் ரேஸ் வந்து ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் இயர்ஸ் நடந்துகிட்ருக்கு, எவ்ரி இயர் நடக்குது. இது ஒரு இவ்வளோ ரூட்டடான தமிழ் தமிழரோட முக்கியமான ஒரு கலாச்சாரத்தில் உள்ள இந்த கோஸ்டல் ஏரியாவில் நடக்கிற ஒரு விஷயம். அண்டு அவர் வந்து என்கிட்ட சொல்லும்போது இன்னும் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எங்கள் ஊர் சைடில் நாங்கள் என்ன பேசிக்குவோம், எங்களுக்குள்ளே உள்ள நிறைய விஷயங்கள் அது வெளியே உள்ளவங்களுக்கு தெரியாது. அந்த ஸ்கிரிப்டில் எல்லாமே உள்ளே அப்படியே விரவி இருந்தது அந்த காட்சிகள் அது எல்லாமே. அப்போ நான் மதிமாறன்ட்ட கேட்டேன், இது எப்படி இவ்வளோ இன்டெப்த்தாக போயிருக்கீங்க அப்படின் போது, இல்லை சார் நான் ஒரு ஒன்றரை வருஷம் கோஸ்டல் ஏரியாவில் ரூம் எடுத்து அங்கேயே தங்கியிருந்தேன் சார் இந்த ஸ்கிரிப்ட் எழுதுறதுக்கு அப்படின்னாரு. ஸோ ஸோ அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன், சரி சாரோட ரத்தம் அப்படியே பாஞ்சிருக்கு. சார் வந்து இந்த ஆடுகளம் இந்த மாதிரி படங்கள் லைக் விடுதலையெல்லாம் பண்ணும்போது அந்த அந்த ஏரியாவில் இருந்து அதை தெரிஞ்சுக்கிட்டு இன்டெப்த்தாக போய் ஒர்க் பண்ணி ஒரு நல்ல படம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த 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 ப்ரீடு என்ன நான் வந்து என்ன என்னால் மதிமாறன்ட்ட பார்க்க முடிஞ்சது. ஸோ அங்கேருந்து தான் படம் ஸ்டார்ட் பண்ணோம். இன்ஃபேக்ட் விடுதலையில் வந்து மதிமாறன் வந்து ரெண்டு பார்ட்லேயுமே சார் கூட ஒர்க் பண்ணியிருந்தார் அசிஸ்டண்ட்டாக. ஸோ அது வந்து ஃபுல்லாக அப்போவே நாங்கள் ரொம்ப பேச மாட்டார், ரொம்ப ஒர்க்கஹாலிக், ஆனால் நிறைய பேச மாட்டார் அவர். ஏன்னா அவர் நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன்னா அவரும் எவ்வளோ பேசுவார்னு தெரில, பட் அவர் என்ன பேச வேண்டியது இருக்குமோ அவர் டாக்குமெண்ட்ரியில் பேசிடுவார். விஷுவலாக சில விஷயங்கள் காமிக்கும்போது தான் புரியும் அந்த மாதிரி.